டாக் அடாப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. டாக் அடாப்ஷன் மட்டுமே தெருநாய்களுக்கு ஒரு தீர்வாட்டி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நம்ம தொடக்க காலகட்டத்துல டாக் உங்கள்கிட்ட இருந்தா கொண்டு வாங்கன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தோம். வாங்கி இன்னொரு நபருக்கு நம்ம நல்லா வளர்க்குற பட்சத்துல அவங்களுக்குன்னு கொடுத்துட்டு இருந்தோம். நாளடைவுல பார்த்தா நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஓரளவு உள்ள நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து வாங்கிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தா நமக்கு நிறைய சின்ன சின்ன டாக்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. ஆனா வெளியில போறது கம்மி ஆயிட்டே இருக்கு. அப்ப குறிப்பிட்ட எண்ணிக்கை மேல ஆகும்போது இங்க என்னன்னா அதை பராமரிக்கிறது கஷ்டம். இன்னும் கூட என்னன்னா எண்ணிக்கை கூடும்போது நம்மளால அடுத்து எடுத்து வெளியில கொடுக்கறது ரொம்ப சிரமமாகுது. அப்ப இத என்ன மாதிரி பண்ணும்போது இதுக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு உள்ளதை கொஞ்சம் யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகள்ல இருக்குது. ஏன்னா இப்ப மழைக்காலம் நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன நாய் குட்டிகள் எல்லாம் இருக்குது. அப்ப கொண்டு வராங்க. அதுவும் என்னன்னா சிலதெல்லாம் பத்து பதினஞ்சு நாள் ஆனது தாய் நாய் இல்லாம அப்படி ஒரு சூழ்நிலைகள்ல எல்லாம் மாட்டுது. அப்ப அதை கேர் பண்றதே ரொம்ப கஷ்டமாயிருக்கு. இன்னும் கூட அது ஒரு ரெண்டு மூணு அஞ்சுன்னா கேர் பண்ண முடியும். அதே இது பத்து இருபத்தஞ்சுன்னு வரும்போது ரொம்ப சிரமமாயிருக்கு. ஒண்ணு இன்னும் கூட நிறைய பேர் வெளியில இருந்து கொண்டு வரட்டா கொண்டு வரட்டா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப என்னன்னா ஒரு பத்தாகுது, ஐம்பது ஆகுது, நூறு ஆகுது, இருநூறு ஆகுது, ஆயிரம் ஆகும்போது என்ன பண்ண முடியும்? அதோட ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். அப்ப இதுக்கு மாற்று வழி இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி இருக்கு. ஏன்னா இவ்வளவு எண்ணிக்கை இது உருவாகியாச்சு, இதை இனி கட்டுப்படுத்துக்கு வேற வழி இருக்கான்னு கேட்டா ஸ்டெர்லைசேஷன் மட்டும்தான் அதுக்கான தகுந்த ஒரு தீர்வு. அதை பற்றி என்னன்னா சொல்லும் போது நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, ஒரு இனத்தை நம்ம அழிக்கிறது மாதிரி அது வருது, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு உள்ளது. அதுவும் ஒரு சைட்ல சரியா இருந்தா கூட இல்லாம இதை கட்டுப்படுத்துக்கு மாற்று வழிகள் இருக்கான்னு உள்ளது உங்க தரப்புல இருந்தா சொல்லுங்க. ஏன்னா ஸ்டெர்லைசேஷன் பண்ணும்போது குறிப்பிட்ட நாளைக்கு மேல அதுகளுக்கு எண்ணிக்கை பெருகாம இருக்குது. அது பாக்குறவங்களுக்கு இனம் அழித்தல்னு உள்ள எண்ணத்துல இருந்தால் கூட நம்ம பார்வையில டெய்லி என்னன்னா சாலை ஓரத்துல அங்கேயும் இங்கேயும் அடிபட்டு இருக்க சூழ்நிலையில பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. நேத்தை கூட பார்க்கும்போது சாலையில அடிபட்டு வெறும் அந்த இதாகி சகுதி மாதிரி ஆகி ஒரு நாய்க்கு இது இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு மனிதன் அடிபட்டா அதை எடுத்து கொண்டு போகோ இல்ல பாதுகாப்பு கொடுக்கோ தகுந்த வசதிகள் இருக்கு. இதுகளுக்கு அதுக்குள்ள வசதிகள் கம்மியா இருக்கு. நைட் எல்லாம் ஒரு ஏழு எட்டு மணிக்கு மேல ஒரு நாய்க்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்னா கூட கொண்டு போறதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் வசதியோ அதுகள் பெரும்பாலும் இல்லை. இங்க மனிதனுக்குன்னா அந்த வசதி எல்லாம் இருக்கு. நான் என்னன்னா மனிதன் அளவுக்கு இதுக்கு அவங்க கொடுக்கணும்னு கூட சொல்ல வரல, ஓரளவு அதுல பாதி கொடுத்தா கூட பெட்டரா இருக்குன்னு சொல்றேன். இன்னும் நோய்வாய்ப்பட்ட நிலையில நிறைய டாக்ஸ் இருக்கு. நமக்கு ரெண்டு கை தான் இருக்கு, ரெண்டு கை கொண்டு நம்ம எடுக்கிறோம். இன்னும் நம்மளை போல நிறைய பேர் இங்க பண்றவங்க இருப்பாங்களா இருக்கான். ஆனா அது பத்தாது, இன்னும் அதை விட பத்து மடங்கு கூடுதல் தேவைப்படுது. அவ்வளவு உருவாக்கம் இருக்கான்னு கேட்டா இல்ல. என்னன்னா ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க. அப்ப இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என்னோட ஒரே யோசனை என்னன்னா, ஒரு காடு இருக்குன்னா அங்க இவ்வளவு என்னன்னா விலங்குகள், ஒரு சிங்கம் வாழணும்னா இத்தனை மான்கள் இருக்கணும் அப்படின்னு உள்ளத வச்சிருக்கு. அதே மாதிரி ஏன் இதுக்குன்னு ஒரு சரணாலயம் மாதிரி ரெடி பண்ணதுக்கு சாத்தியம் இருக்குமா? ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் இடமா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு ஃபுல்லா சுத்தி முள் வேலியோ ஏதாவது ஒரு கேஜோ ரெடி பண்ணி டாக்ஸ் ஸ்ட்ரீட்ல இருக்கிறதையெல்லாம் அங்கேயே கொண்டு விட்டு ஸ்டெர்லைசேஷன் பண்ணி விடுற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஏன்னா பண்ணி விட்டுட்டா அதுக்கு அடுத்து அதுல இருந்து இனங்கள் ஒரு அளவுக்கு மேல பெருக வாய்ப்புகள் குறைவாயிருக்கும். அது வாழ்நாள் ஃபுல்லா அங்கேயே வாழியது போல அதுக்கான உணவுகள் மட்டும் அரசோ யாராவது ஒரு ஆளுக்கு சப்போர்ட்ல பண்றதுக்கு பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா மக்கள் நிறைய பேர் என்னன்னா உணவு இந்த மாதிரிப்பட்ட சப்போர்ட் பண்ண தயாரா தான் இருக்காங்க. ஆனா பாதுகாக்க உள்ள இட வசதிகள் தான் அவங்கள்ட்ட இல்லை. அப்ப இந்த விஷயங்களை கவர்மெண்ட் சைட்ல ஏதாவது எடுத்து போயாது அந்த மாதிரி ஒரு செட்டிங் செட் பண்ணி உணவுகள் கொடுக்க பழகிட்டோம்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு நாய்க்கு வாழ்நாள்னு சொல்றது பதினஞ்சு வருடங்கள் இருக்கு. அந்த பதினஞ்சு வருடங்கள் அது சந்தோஷமா அந்த இடத்துல வாழ்ந்துட்டு அதுகளுக்கு கூட அப்படியே கழிச்சிட்டு போயிடும். அப்ப இதுக்கு என்ன அழிஞ்சிருமா அப்படின்னு கேட்டா, என்னதான் நம்ம அங்க பண்ணாலும் வீடுகள்ல வளர்க்குறோம், தெருவுல ஒண்ணு ரெண்டு இருக்கதான் செய்யும், எண்ணிக்கைகள் நாளுக்கு நாள் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு உள்ளது என்னோட கான்செப்ட். ஏன்னா நம்மளால ஒரு எண்ணிக்கைக்கு மேல சேவ் பண்ண முடியாததுக்கு இது ஒரு வழிமுறையா இருக்கு. இன்னும் உங்க சைட்ல வேற வழிமுறைகள் இருந்தாலும் சொல்ல முடியும். அதே மாரி என்னன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஹைபிரிட் டாக் நீங்க அடாப்ஷன் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னு. உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா ஸ்ட்ரீட் டாக் நிறைய நம்ம அடாப்ஷன் பண்ணி அங்க உள்ள விட்டுருக்கோம். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா ஒரு கேஜில நூறு எண்ணம் விட முடியணும்னா அந்த நூறுக்கு மேல நம்மளால அதுல விட முடியல. ஆனா அந்த டாக்ல ஒன்ன கூட மக்கள் எடுக்க தயாரா இல்லை. அப்ப நாங்க எடுக்கலன்னு உள்ளதை விட மக்களோட தேடல் அந்த டாக் சைட்ல இருக்கும்போது இந்த டாக் அவ்வளவுமே இப்படியே இருக்கு. அப்ப நீங்க யோசிப்பீங்க, இதை எடுக்காம இருந்தா அதை எடுப்பாங்களேன்னு. அப்படி கிடையாது, அந்த மாதிரி எடுக்கல. ஏன்னா ஒரு டைம்ல எல்லாம் இது பண்ணோம். இன்னும் ஏன் இந்த ஹைபிரிடை நீங்க எடுத்து அடுத்த அளவு கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தா, எந்த ஹைபிரிடுக்கும் ஒரு ரூபா கூட ஏற்றையும் நம்ம வாங்கியில ஃப்ரீயா தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டுல நட ஆஹ் வளர்க்குற நார்மல் பிரீட் டாகா இருக்குது, அது வளர்க்க முடியல, ஸ்ட்ரீட்ல விட்டுட்டோம்னால் கூட அது பாவம் தான் விடுறது, விட்டுட்டோம்னா கூட அந்த சூழ்நிலைக்கு தக்கன அது வளக பழகுது. இதே இது நீங்க ஒரு ஜெர்மன் செப்பேடா இருக்கட்டும், ஒரு பொமேரியனா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள வச்சு பிள்ளை போல வளர்த்துட்டு திறந்து விடுறீங்க, அது குறிப்பிட்ட நாளையே அது தாண்டி கிடாது. ஏன்னா அதுக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி உடம்பெல்லாம் அந்த இதாகி அது வாழ்நாளை இழந்துடும். இன்னும் கூட என்னன்னா மக்கள் அந்த டாகுகளை அதிகம் தேடும் போது அதையும் நாங்க எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். இதையும் மீறி பார்த்தா ஆளு பார்த்து நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து, அதுக்கு என்ன பதில்னு பார்த்தா ஆளு பார்த்து எதுவுமே கொடுக்கல. நீங்க தரும்போது நீங்க சில கமிட்மெண்ட் சொல்றீங்க, இந்த மாதிரிப்பட்ட ஒரு இடத்துல இது வாழ்ந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு வேண்டிய என்னன்னா சிலவங்க என்னன்னா வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்குறவங்களா கிடைச்சா பெட்டர், சிலவங்க என்னன்னா ஃபுல் காம்பவுண்டா இருந்தா பெட்டர், சிலவங்க என்னன்னா இல்ல சின்ன கேஜில் அடைச்சிட்டு நைட்டு மட்டும் அவங்க திறந்து விட்டாலே பெட்டர் இப்படின்னு கேட்கும்போது பல பேரை கம்பேரிசன் பண்ணி தான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கு. நீங்க என்னன்னா ஆல்ரெடி ஒரு இருபது தடவை வந்து திரும்ப போனவங்களா இருக்கலாம், ஒருவேளை ஃபர்ஸ்ட் டைமே வரவங்களுக்கு அது கிடைக்கிறதா கூட இருக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் திரும்ப வந்ததான் நான் சொல்றேன், ஒரு திருமணம்னு உள்ளதை பண்ணும்போது மட்டும் நம்ம வீட்டு பக்கத்திலேயே ஒரு நல்ல பையன் இருந்தா கூட நம்ம இவன் பெட்ரு, இவனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் உள்ள மனநிலையில இருக்கும்போது திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அதை விட பெட்டரா இன்னொரு பையன் வரும்போது நம்ம என்னன்னா அங்கே நீங்கி போறோம். அது என்னன்னா நம்ம வீட்டுல உள்ள ஒரு உயிர் இன்னொரு இடத்துல போகும்போது சேஃபா இருக்கணும். அதே கான்செப்டை தான் நாங்களே இங்க யோசித்து பண்றோம். இதுல எந்த தவறுகளும் எனக்கு தெரிஞ்சு நடந்ததா இல்லை. ஆனா உங்க பார்வையில தவறா தெரியுதுன்னா அதுக்கு நான் பொறுப்பு ஏற்க முடியாது. என்னை பொறுத்தவரை கடைசியா என்னன்னா இந்த டாக்ஸ் என்னதான் அன்சிகா மொபைல் சார்பாட்டு ஓரளவு அடாப்ஷன் பண்ணினாலும் கூட ஸ்டெர்லைசேஷன் சாத்தியமாகாம இதுகளுக்கு ஒரு தீர்வு உருவாக்க முடியாது. இது பற்றி உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க. ஏன்னா பலரும் பல கருத்துக்கள் இருக்கு. உங்க சைட்லயும் சிலது ஒருவேளை நல்ல ஒரு கொள்கைகள் இருந்ததுன்னா அதை கடைபிடிச்சா இதுகளை நம்ம என்னன்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்ல பாதுகாக்க முடியறதுக்கான வழிமுறைகள் இருந்தா ரொம்பவே பெஸ்டா இருக்கு. அதுக்காக தான் அந்த வீடியோ நான் போடுறேன். உங்க கருத்தை மறக்காம இதுல சொல்லுங்க.